9ஆம் தேதி புதன்கிழமை. இந்த வீடியோவில் நேற்று semiconductor பங்குகள் நல்லா விழுந்துச்சு. ஏன் விழுந்துச்சு, அந்த பங்குகளில் வாய்ப்புகள் இருக்கான்னு பார்க்கலாம். அப்புறம் மற்ற சில நிறுவனங்களில் உள்ள வாய்ப்புகளையும் பார்ப்போம். அதுக்கு முதல்ல நவம்பர் 18ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை முடிவடைந்த மார்க்கெட் அப்டேட்டை முதல்ல பார்த்துடலாம். சென்செக்ஸ் 277 புள்ளி இறங்கி 84,673இல் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி 50 103 புள்ளி இறங்கி 25,910இல் க்ளோஸ் ஆகிருக்கு. நிஃப்டி பேங்க் 63 புள்ளி விழுந்து 58,899இல் க்ளோஸ் ஆகிருக்கு. நேற்று வெளிநாட்டு முதலீட்டாளர்கள் 728 கோடி ரூபாய்க்கு விற்றுருக்குறாங்க. உள்நாட்டு முதலீட்டாளர்கள் 6,156 கோடி ரூபாய்க்கு வாங்கியிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் வர்த்தகமாகிற நம்மளோட கிஃப்ட் நிஃப்டி ஃபியூச்சரு 44 புள்ளி அதிகரித்து 25,955இல் வர்த்தகமாயிட்டு இருக்கு. மார்க்கெட் வந்து இன்றைக்கி ஸ்லைடு பாசிட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஒரு அமெரிக்க டாலருக்கான இந்திய ரூபாயோட மதிப்பு 88 ரூபா 61 பைசாவாக இருக்குது. 02 பைசா அதிகரிச்சிருக்கு. இந்திய பணம் ஸ்ட்ராங் ஆகிருக்கு. ஆபரண தங்கத்தோட விலை ஒரு கிராம் சென்னையோட விலை ஜிஎஸ்டி சேர்க்காம 11,400 ரூபா, 140 ரூபா நேற்று விழுந்திருக்கு, இறங்கியிருக்கு. 8 கிராம் ஆபரண தங்கம் ஒரு பவுனோட விலை 91,200 ரூபா. ஒரு பவுனுக்கு 1,120 ரூபா இறங்கியிருக்கு. பெரிய இறக்கம். ஒரு ஏற்றம் ஏறிச்சு, அதில் போய் நீங்கள் யாரும் சிக்கியிருப்பீங்களான்னு தெரியல. பெரிய முதலீட்டாளர்கள் வாங்கி விற்றுக்கிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் அதில் போய் மாட்டிடாதீங்க. நம்மளுக்கு வந்து நம்ம எதிர்பார்க்குற விலை வந்து ஒரு 85,000 ரூபா ஒரு பவுனுக்கு வந்தால் நியாயமான விலையாக இருக்கும். அதுதான் என்னோட ஒரு